வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல திருப்பூர்ல வேலை தேடுற அதிக சம்பளத்துல வேலை தேடுறவங்களுக்கான வேலை வாய்ப்பு June மாசம் ஓப்பனிங்ல இருக்கிற HIGH SALARY JOBS, அது ஒரு 35,000லேருந்து ஒரு 70,000 சம்பளத்துக்குள்ள இருக்கிற வேலை வாய்ப்புல இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் இந்த நிறுவனத்துல சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. அருள்புரம் பகுதி 44,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பல்லட ரோடு, அருள்புரம் பகுதி. அடுத்து வேகா இம்பெக்ஸ் 43,000 சம்பளம் கொடுப்பாங்க. பல்லட ரோடு, அருள்புரம், சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. அடுத்து பாருங்க, சிக்கண்ணா காலேஜ், காலேஜ் ரோடு பகுதியில் senior merchandiser vision buying office 39,000 சம்பளம் கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நீங்க பாக்குறதெல்லாம் HIGH SALARY JOBS தான். June மாசம் முதல் நாள் இன்னைக்கு தான் திங்கக்கிழமை. இன்னைக்கு இருக்கிற HIGH SALARY JOBS பார்த்துட்டு இந்த மாசம் வேலை வாய்ப்புல சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் 44,000 சம்பளம், அருள்புரம் பகுதி. அடுத்து AV apparel production manager, Gandhi Nagar, Avinashi road பகுதி, 40,000 சம்பளம் ப்ரொடக்ஷன் மேனேஜர். அடுத்து மெக் டெக் நிட் ஃபேப்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க, ராகம் தேட்டர் கிட்ட 39,000 சம்பளம். அடுத்து MSP knit garments CAD operator 39,000 சம்பளம், எஸ் பெரியபாளையம். அடுத்து Srihari knit garments general manager production, Veeravandi பிரிவு, 49,000 சம்பளம். அடுத்து fusion denim and co HR manager கேட்குறாங்க, 40,000 சம்பளம், காலேஜ் ரோடு, சிக்கனா காலேஜ் கிட்ட. வைசாலி டெக்ஸ் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, பங்களா ஸ்டாப் பகுதி, 39,000 சம்பளம் மெர்ச்சன்டைசருக்கு. அடுத்து சாஃப்ட் கோ சீரிஸ். இப்ப நான் சொல்ற அத்தனை வேலையையும் நம்ம மொபைல் ஆப்ல பார்க்கலாம். மொபைல் ஆப்பு கூகுள் பிளே ஸ்டோர்ல வருது. மேல பாருங்க, ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் கொடுத்துருக்கேன். GVS Jobs கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். அடுத்து பாருங்க, சாஃப்ட் கோ சீரிஸ் அனுப்பர்பாளையம் 40,000 சம்பளம். அடுத்து கெல்ட்ரோ எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலர் 39,000 சம்பளம். விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் மங்கள ரோடு 39,000 சம்பளம். ஏஸ் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் காங்கேயம் 39,000 சம்பளம். SK apparel contractor power table 39,000 சம்பளம். கென்சோ குளோபல் நிட்டிங் ஃபோர்மேன் 39,000 சம்பளம். எவர்வின் நிட்டர்ஸ் அனுப்பர்பாளையம் தங்க நடத்தோட 39,000 சம்பளம், நிட்டிங் ஃபோர்மேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்கள் ஏரியாவுக்கு நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம GVS Jobs mobile ஆப்ல இருக்கு. டவுன்லோடு பண்ணி பாருங்க. நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். திருப்பூர்ல வேலை தேடுறீங்க, ஸ்டாஃப் லெவல்ல வேலை தேடுறீங்க, நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். காலையில 10 மணில இருந்து 6 மணிக்குள்ள கூப்பிடுங்க. 6 HR இருக்காங்க. 16 வருஷமா பிரத்யேகமா திருப்பூர்ல இருக்கிற அனைத்து முன்னணி நிறுவனங்களும் நம்ம ஜிவிஎஸ்ல ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு இன்னைக்கே கிடைக்க போகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.